Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே உள்ள பஞ்சலிங்க அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குருமலை, குழிப்பட்டி, ஜல்லிமுத்தான் பாறை உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழையால் அருவியில் தடுப்புகளை தாண்டி நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக அருவியின் அடிவாரத்தில் உள்ள அமணலிங்கேஸ்வரர் கோவிலை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இதனால் கோவிலில் நடைபெறும் அனைத்து பூஜைகளும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் வடிந்த பிறகு மட்டுமே பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் பஞ்சலிங்க அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பாதுகாப்பு காரணங்களுக்காக சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.